இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்க.
நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படிங்கிறது மாதிரி ஆஹ் இருந்துட்டு இருக்குது. சோ இந்த கடவுள் யாரு மிருகம் யாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது எதை பார்க்கலாம்? மிருகத்தை பார்க்கலாமா கடவுளை பார்க்கலாமா? கடவுள் தானே முக்கியம். சோ முதல்ல என்ன பண்ணலாம், கடவுளை பார்த்துடலாம். சரி, கடவுள்னா யாரு? கடவுள்னா நம்ம ஆஹ் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தானே, அவர் தான் கடவுள். கடவுளை எப்பமாவது யாரா பார்த்திருக்கீங்களா? பார்த்தது இல்லை, அப்படித்தானே? சும்மா சொல்லக்கூடாது. சிலவெல்லாம் என்ன பண்றான், கப்ச விட்டு அலையிறான், கடவுளை பார்த்துட்டோம் ஆண்டவரை பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஐயர்மார்லாம் அது சொல்றதே கிடையாது. கடவுளை பார்த்தா நீ எந்த ஐயர்வாலும் சொல்ல மாட்டாங்க. எதுக்கு தெரியுமா? கணக்கே பாருல பிரச்சனை. ஆனா எல்லா ஐயர்வாலையும் சொல்ல, சில ஐயர்வாள் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால கடவுளை கடைசி வரைக்கும் பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற ஐயர்வாள்லாம் என்ன பண்றாங்க, தூத்துக்குடி நாசரேத்துல இருக்காங்க. ஆனா மொத்தமா கணக்கு கொடுப்பாங்க, அது வேற விஷயம். சரி, இப்ப என்னத்தை பேச வந்து என்னத்தை பேசிட்டு இருக்கோம்? ஆஹ் அதான் அதான் அந்த கடவுள் பாதி மிருகம் பாதி. முதல்ல வந்து கடவுளை பார்த்துருவோம். கடவுளை பாக்குறத விட என்ன பண்ணுவோம், கடவுள் எப்படி செயலாற்றுவார்னு சொல்லி என்ன பண்ணுவோம், நீங்க பார்ப்போம். உம் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா ஒரு டீச்சர் அம்மா ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டவரே, எனக்கு யாருமே இல்ல, எனக்கு பண பலன் இல்ல, எனக்கு பட பலன் இல்ல, எனக்கு ஆட்கள் பழக்கம் இல்ல, எனக்கு வந்து எனக்கு சீனியாரிட்டி படி நான் வந்து சீக்கிரம் ஹெட் மிஸ்ஸஸ் ஆகணும், அதனால ஆண்டவரே நீங்களே பார்த்து என்ன பண்ணுங்க, எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் பயம், இங்க கடவுள், அடுத்தது மிருகம். ஒரு மிருகம் மாதிரி ஒரு குரூப் இருக்கு. இவனுக்கு யாருக்குமே என்ன பண்ண மாட்டேன்றானுங்க, ஒழுங்கா ப்ரொமோஷன் போட மாட்டேன்றானுங்க, காசு கேட்கானுங்க, எனக்கு அந்த இடம் கிடைக்குமான்னு தெரியலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த டீச்சர் அம்மா ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா கடவுள் வந்து என்ன பண்றாரு, கூரையை பிச்சுக்கிட்டு, இல்ல இல்ல இப்பதான் கூரையை பிச்சுட்டு கொடுக்கறது இல்லையா, நம்ம எங்க கூரை போட்டிருக்கோம், எல்லாரும் தான் என்ன பண்றோம், காங்கிரீட் வீடு போட்டிருக்கோம்ல, கூரையை பிச்சுட்டு கொடுக்காம செல்போன் மணி அடிச்சு கொடுத்திருக்காரு. எடுத்து பேசிருக்காங்க. ஹலோ டீச்சர் அம்மாவா? ஆமா டீச்சர் அம்மா, நாங்க வந்து இங்க இருந்து பேசுறோம், சோ சோ பேசுறோம், உங்களுக்கு தலைமை ஆசிரியையாக பதவி உயர்வு கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு அந்த அம்மாக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டு, ஆமாங்க உண்மைதான் சொல்றோம், நீங்க தான் சீனியாரிட்டில என்ன பண்றீங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்கீங்க. சோ அதனால நீங்க இந்த மறவன் மடன் ஒரு ஊர் இருக்குது, அங்க ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்க உங்களை ஹெட்மிஸ்டர்ஸா என்ன பண்ணிருக்கு, ப்ரொமோஷன் பண்ணிருக்கு, போய் சேர்ந்துருங்க சொல்றாங்க. அந்த டீச்சருக்கு எப்படி இருந்திருக்கும், கைய ஓடல காலம் ஓடல, மகிழ்ச்சியில என்ன பண்றாங்க, அப்படி துள்ளி குதிச்சிருப்பாங்க, அப்படிதானே? இப்போ வந்து எங்க இருந்து கால் வந்துச்சுன்னா, நான் சொன்னேன் இல்லையா, கடவுளை நம்ம யாரும் நேர பார்க்க முடியாதுங்க. கடவுள் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து ஒளியாக இருக்கிறார், அவர் வந்து நேர பார்க்க முடியாது. ஆனா சில மனிதர்கள் உருவுல என்ன பண்றாரு, இந்த உலகத்துல நடமாடிட்டு இருக்காரு. இப்பவும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நீதிமன்றத்தால் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நியமிக்கப்பட்டு அந்த நிர்வாகம் அருமையா போயிட்டு இருக்குது. சோ அந்த ஐயாவுடைய நிர்வாகத்திலிருந்து லிஸ்ட் எடுத்து பாட்டுருக்காங்க. யார் யார் என்ன பண்றாங்க, ப்ரொமோஷன் லிஸ்ட்ல இருக்காங்க பார்த்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க யாருக்கு தேவை, இந்த அணியா அந்த அணியா அதெல்லாம் பார்க்கல, அவங்களுடைய பின்புலம் பார்க்கல, அவங்களுக்கு எதுவும் அதாவது இப்ப பிரதிபலன் பார்க்கல, அழகா என்ன பண்றாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்காங்க. அந்த டீச்சர் போய் என்ன பண்றாங்க, ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க.
இங்கதாங்க கடவுள் இருக்காரு. கடவுள் வந்து என்ன பண்ண மாட்டாரு, நேர வந்து யாருக்கும் காட்சி அளிக்க மாட்டாரு. மனிதர்கள் மூலமாக செயலாற்றி கொண்டிருக்கிறார். இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அனாதி தீர்மானத்தின்படி கடவுளை போல இப்ப பாருங்க, அந்த அவங்களுக்கு எப்படி இருக்குங்க, கடவுளை நேர பார்த்த மாதிரி தானங்க இருக்கும். இதுல என்னங்க மதம் கிடக்குது? மனிதாபிமானம், மனிதனே தான் முக்கியம் என்பதை அழுத்தம் திருத்தமாக அருமையாக நிரூபித்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை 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 இதைத்தாங்க எதிர்பார்த்தோம், இதைத்தாங்க எதிர்பார்த்தோம். நாங்க வேற எதுவுமே எதிர்பார்க்கலாங்க. ப்ராப்பர் ப்ரொமோஷன், ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட், ப்ராப்பரா என்ன பண்ணுவோம், நடக்கணும் எல்லாமே, அவ்வளவுதான். யாரையும் எதிர்பார்க்காம எதையும் என்ன பண்ணக்கூடாது, அஹ் லஞ்ச லாவண்யங்கள் இல்லாம ஒரு அருமையான நிர்வாகம் வரும்னு நினைச்சோம். நாங்க எலெக்ஷன் நடத்தி எங்க ஆட்களை கொண்டு வந்தா இது நடக்கும்னு நினைச்சோம். ஆனா இப்ப என்னடான்னா நீங்களே செய்றீங்க. ஐயா எனக்கு ஏதோ காதுல நிறைய கேக்குது, பேசாம இந்த நிர்வாகமே தொடரட்டும் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எங்க ஆட்களே என்ன பண்ணிட்டாங்க, பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் நிறைய ப்ரொமோஷன்ஸ் இருக்கு, இன்னும் நிறைய டிரான்ஸ்பர் இருக்கு. எல்லாமே நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் உட்படாமல் இவர்கள் என்னதான் சொன்னாலும் சரி கரெக்டான ஒண்ணு நடக்கும். எந்த விதமான இப்படி அப்படி சாயாம நூற்றுக்கு நூறு தகுதியான நபர்கள் அவர்களுடைய வேலை வாய்ப்பை பெறுவார்கள், அதுபோல ப்ரொமோஷனும் பெறுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ கடவுளை நம்ம பார்த்தாச்சு, மிருகத்தை பார்க்கணும்ல. மிருகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்டுல இருக்குல்ல அந்த மிருகத்தை மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா காட்டுல இருக்க மிருகங்கள்லாம் இப்ப பாதி பயந்து போய் இருக்குது. எதுக்கு தெரியுமா? காட்டுக்குள்ள இருக்கிற நாலு கால் மிருகங்களோட நாட்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு கால் மிருகங்கள் பயங்கர விஷமானதா இருக்கு. பல்லு மட்டும் இல்ல, உடம்பு ஃபுல்லா விஷமா இருக்கு. அப்படி ஒரு மிருகங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் என்ன பண்ணிருக்கு, நடமாடி கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அஹ் பொறுப்பு பேராயர் ஏ ஆர் செல்லையா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு விசிட் வராங்க. கால்டுவெல் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கும் பொழுது அங்க இருக்கிற சில மிருக குணம் கொண்ட முன்னாள் நிர்வாகிகள் என்ன வேலை செஞ்சிருக்காங்க தெரியுமா? அதாவது இந்த அரவாணிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள ஒரு பத்து பேரை என்ன பண்ணிருக்காங்க, அரேஞ்ச் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, நேர டயசன் ஆபீஸ்க்குள்ள போய் என்ன பண்ணுவாரு, பேராயர் இருப்பாரு, அவர் வந்து உங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் செய்யறக்காக என்ன பண்ணிருக்காரு, உங்களை கூப்பிட்டுருக்காரு, நேர போங்க ஐயாவை போய் பாருங்க, பார்த்து என்ன பண்ணுங்க கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ இவங்க காத்துட்டு இருக்காங்களாம். அப்ப என்ன பண்றாங்க, அப்ப இந்த நல்ல குருவானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களும் பாக்குறாங்களா, எதுக்கு வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க பாக்காங்களா. இந்த குறைவானவர்களும் ஒரு குரூப் அங்க நின்றுட்டு இருக்கானுங்க. சோ அப்போ வந்து ஐயா என்ன பண்றாங்க, உள்ள போறாங்க. அப்ப என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இந்த அரவாணிகளுக்கு திரும்ப என்ன பண்ணுது, ஒரு கமாண்ட் வருது. என்ன கமாண்ட்னா, நீங்க உள்ள போய் என்ன பண்ணுங்க, பேராயரை பாருங்க, பார்த்துட்டு அப்படின்னு பண்ணுங்க, கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்து ஒரு போட்டோ எடுத்துருங்க அப்படின்னு இருக்காங்க. எப்படி பாருங்க, அதே போல நீதிபதி ஐயாவையும் பார்த்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து ஒரு போட்டோ அனுப்பிருங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அரவாணிகள் என்ன பண்றாங்க, அறிவில் சிறந்தவர்கள் அவர்கள், அவங்க யோசிக்கிறாங்க, இது என்ன வித்தியாசமா இருக்கு, நம்ம வந்து நலத்திட்ட உதவிகள் நமக்கு தருவாங்க, நம்ம போய் பாக்குறது வந்து நியாயம். ஆனா எதற்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்களை கட்டி பிடிக்கணும், எது முத்தம் கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிற விபரீதத்தை புரிந்து கொண்டவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க, இல்ல இல்ல இது சரியில்லை, உங்களுடைய அரசியல் விளையாட்டுகளில் நாங்கள் வருவதில்லைன்னு சொல்லி இமீடியட்டா என்ன பண்ணிருக்காங்க, கால்டுவெல் கேம்பஸ் காலி பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, வெளியில போயிட்டாங்க. இவர்கள் என்ன பண்றாங்க, கூட்டம் என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, காரி துப்பாத குறையா என்ன பண்றாங்க, வெளியில போயிட்டாங்க. பாருங்க, இந்த அரவாணிகளுக்கு இருக்கிற அந்த ஒரு நல்ல அன்பான அந்த ஒரு இதயம் கூட இந்த அடிமைகளுக்கும் இந்த மிருகம் குணம் கொண்ட இந்த மனிதர்கள் பாருங்க, ஒரு பொறுப்பு பேராயருங்கிறவர் அவருடைய வயது என்ன, அவருடைய பதவி என்ன, அந்த மாண்பை கெடுக்கிற வண்ணமா அது நம்ம இடத்துக்கு வந்தவங்களை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துவதற்கு இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மிருகம் கூட இந்த விஷயத்தை செய்யாது. சோ எனவே நான் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள மக்களுக்கு சொல்றேன், நீங்க ரொம்ப தெளிவா இருங்க. அதாவது வெளுத்ததெல்லாம் பால் கிடையாது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல என்ன பண்ண முடியாது, கிறிஸ்தவர்களா இருப்பதனால இயேசு ரட்சகராக இருக்க முடியாது. அவர்களுக்குள்ளும் ராட்சசன் இருக்கிறார்கள். இந்த ராட்சச குணம் படைத்தவர்களால் தான் இது போன்ற விஷயங்களை பண்ண முடியும். ஆனால் இது வந்து சரியில்லை, முறையில்லை, இது வந்து உங்களுடைய சொத்து கிடையாது. நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், இது திருமண்டல சொத்து. இங்க நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு அனைவரும் பொறுப்பாவார்கள். ஒரு பொறுப்பு பேராயர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர் இங்க வராருன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு வரல. நீங்க அவரை எவ்வளவு டேமேஜ் பண்றீங்களோ பண்றீங்க. அவர் வந்து அவ்வளவு பெரிய கன்னியாகுமரி திருமண்டலத்தை விட்டு விட்டு இங்க அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றத்துக்காக வந்திருக்காரு. அதனால இஷ்டத்துக்கு விளையாட நினைக்காதீங்க. இப்பொழுது நான் இன்னொன்னு பயங்கரமா சொல்றேன், ஒருவேளை பொறுப்பு பேராயர் அவர்கள் நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் வருகிறோம். நான் வரேன், என் கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் டீம் வரும், உங்களுக்காக நான் வந்து நிற்கிறோம். என்ன நடந்தாலும் சரி, எங்கள் மண்ணில் கால் பதித்த உங்களை இன்னொரு முறை அவமானப்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதுல வந்து எவ்வளவு விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, நானும் தயாராக இருக்கின்றேன், எங்களோட இளைஞர்களும் தயாராக இருக்கிறாங்க. சோ இது போல சிறு பிள்ளைத்தனம் கொண்ட, அதாவது சின்ன புத்தி கொண்ட இந்த மனிதர்களை சீக்கிரம் வந்து ஆண்டவர் என்ன பண்ணுவார், களை எடுப்பார். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஹ் ஆன்மீக அணியின் தலைவர் அஹ் பேராயர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முந்தி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டுதாங்க. அதாவது அவர் வெளியிட்ட மாதிரி ஒரு அஹ் தகவலை என்ன பண்ணாங்க, எல்லா ஆயர்களுக்கும் கொடுத்ததுனால பாத்தீங்கன்னா தூத்துக்குடி ஆசிரியத்தில் இருக்கிற அஹ் பெண்தனம் கொண்ட மனிதர்கள் சொல்லி போட்டுதாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், அப்படி வீறு கொண்டு என்ன பண்ணேன், அவருக்கு ஏத்தாப்புல இல்ல இல்ல நாங்களும் ஆண்மை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன், அப்படி வீசி அடிச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, உண்மையிலே அவர் சொன்னதுலயும் சில ஜென்மங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதாவது நேருக்கு நேர் மோத தகுதி இல்லாத, தராதரம் இல்லாத, தன்னுடைய நிலைமையை அறியாத, மற்றவர்களுடைய உயர்வை பற்றி தெரியாத அந்த பிற்போக்குத்தனம் கொண்ட அந்த அந்த பெண் தன்மை கொண்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. நாங்களும் பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு காரியம் நடந்ததுக்காக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மனிதர்கள் இப்படிப்பட்ட கேவலமான மனிதர்கள் இருப்பதனால் வெட்கி தலை குனிகிறோம். ஐயாவிட்ட நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். இனிமேல் இது போன்ற ஒரு தவறு நடப்பதாக இருந்தால் நிச்சயமாக விபரீதமாக முடியும். எனவே இது வந்து ஜட்ஜி ஐயாவுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வரோம். இதை செய்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து தகுந்த நடவடிக்கை, அதாவது காவல்துறை மூலமாக தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியாத இதன் மூலமாக சொல்லிக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு கேவலமான ஒரு விஷயம். அதாவது டிரான்ஸ்ஜெண்டர்ங்கிறது அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் தான். அவர்களுக்கு வந்து இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எல்லா விதமான உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்குது. டாக்டர் கலைஞர் அவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன சம உரிமையோ அவர்களுக்கும் அதை விட அதிகமாக கொடுத்திருக்காங்க. திருமண்டல மக்கள் நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் எந்த அளவுக்கு கீழ்த்தரமான மனிதர்கள் என்பதை இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நல்லா பேசுறேன்னா காரணம் தான். அதாவது ஒரு சதவீதம் கூட இந்த திருமண்டலத்தில் இந்த திருமண்டலத்தை அதிகாரம் செய்வதற்கோ இந்த திருமண்டலத்தை நிர்வகிப்பதற்கோ தகுதி இல்லாத நபர்கள். அதெல்லாம் விஜே ஸ்கூல்ல இந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 வயசு பையனை டிரைவரா போட்டு, அதாவது பெண்கள் படிக்கின்ற பள்ளியில ஒரு வயசு பையனை டிரைவரா போட்டு என்ன பண்ணிருக்காரு, அந்த என்னென்ன விஷயம் பண்ண முடியுமோ என்ன அசிங்கம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு அந்த டிரைவரை வச்சு பல லட்சங்கள் என்ன பண்ணிருக்காங்க, கைவிட்டு நடந்திருக்கு. எல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த டைசன் ஆபீஸ்ல, அதாவது ஐயாவை போய் பார்க்க போனா பார்க்கணும், பெட்டிஷன் கொடுத்துட்டு வெளியே வந்துடணும். ஆனா ஒரு குரூப் அங்கி போட்டுக்கிட்டு அங்க என்ன பண்றாங்க, அடியாள் மாதிரி நின்று இருக்காங்களாம். அங்க வந்து போய் அட்டகாசம் பண்ணிட்டு அடியாள் வேலை பார்த்துக்கிட்டு காலையில இருந்து சாயங்காலம் இருக்காங்க உட்கார்ந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. அது வந்து ஆன்மீக பூமி. நீதிபதி ஐயா அவர்கள் இதை கவனத்தில் கொண்டு தேவையில்லாத நபர்கள் யாரையும் இனிமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கால்டுவெல் கேம்பஸ்க்குள்ள நீங்க அலோவ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அனைத்து அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்குது. வாய்ப்பு இருந்தால் ஆஹ் தமிழ்நாடு அரசிடம் நீங்கள் முறையிட்டு காவல்துறையினரை நீங்கள் வரும்பொழுதும் சரி, பொறுப்பு பேராயர் வரும்பொழுதும் சரி, காவல்துறையினரை ஆஹ் அந்த அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை கொண்டு வருமாறு. ஏன்னா வந்து இவங்களை நம்ப முடியல இவங்க இந்த மாதிரி ஒரு எங்களுக்கு எனக்கு அப்படி அப்படி கோபம் அப்படி வருது எனக்கு. சோ அதனால காவல்துறையுடைய வசத்துல அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நீங்கள் வரும்போதும் பொறுப்பு பேராயர் வரும்போதும் கொடுக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல பொறுப்பு நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையாக இருப்பதற்கு காரணம் பாத்தீங்கன்னா எவன் கடவுள் எவன் மிருகம் என்பதை அடையாளம் காண்பதற்காகத்தான் இவ்வளவு காலமும் பொறுமையாக இருக்காங்க. இன்னும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, எந்தெந்த மிருகங்கள், எந்தெந்த ஓநாய்கள், எந்தெந்த நரிகள் எங்கெங்க வந்து இந்த குழி பறிக்கின்ற மனிதர்கள் இருக்காங்க என்பதை ஐயாவுக்கு காட்டுவார். அதற்கு பிறகு தேர்தல் நடத்தி ஒரு நல்ல நிர்வாகம் அமையும். அந்த நிர்வாகம் அனைவருக்கும் நன்மை செய்வதாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதுவரை பொறுமையோடு காத்திருங்கள்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.